ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 29-2-2024 மாசி மாதம் சோபகிருது வருடம் 17ஆம் நாள், அருமையான வியாழக்கிழமை. குரு ஓரையில் போய் குரு பகவானை வழிபடுங்கள். காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. நீங்கள் சொல்கிற நேரம்லாம் கோயில் பூட்டிக்கிற மாதிரியே சொல்கிறீங்களே, காலையில் எந்திரிக்காத நேரமாக சொல்கிறீங்களே அப்படின்னா நான் என்ன பண்ணிட்டோம், குரு ஓரை அப்போ தான் வருது. அதனால் குரு ஓரையில் போய் வழிபடுங்கள், குருவோடைய அருளாசி பெறுங்கள், தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். குருநாதர் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இன்று வந்து ஏதாவது ஒரு வேட்டி, அவங்க என்ன விரும்பி அணிகிறாங்களோ அந்த உடை, அவங்க என்ன விரும்பி சாப்பிட்றாங்களோ அந்த ஸ்வீட்டு, அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே காலையில் முத்துரத்னம் ஸ்வீட்டோடு வந்து நிற்பார். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் திருப்பூரில் ஒரு சிலர் வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் பாருங்கள், நான் இதை சொன்ன உடனே நாளை காலையில் குருநாதருக்கு வந்து கருப்பட்டி அல்வா வாங்குறான், நேராக போய் அவரை பார்க்குறேன்னு கிளம்பி வந்துடுவார். அந்த மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய குருநாதர் அமைப்பில் இருப்பவங்க, உங்களுடைய ஆசிரியர்கள், எல்லா நாளும் ஸ்கூலுக்கு போகிறீங்க, உங்கள் ஆசிரியருக்கு இன்றைக்கி ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுங்களேன். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை போய் உங்கள் குருநாதர் பாதம் தொட்டு வழிபடுங்கள். ஆசிரியர் காலில் விழாதவன் வாழ்க்கையில் உயரத்துக்கே போக மாட்டான். ஆசிரியர் காலில் விழுந்து மண்டியிட்டு வணங்குங்கள். ஏனென்றால் அவங்களுடைய அறிவை உங்களுக்கு வழங்குகிறார்கள். அறிவை வழங்குவது என்பது சாதாரணப்பட்ட வேலை அல்ல, அது மிகப்பெரிய ஒரு வேலை. நீங்கள் ஜோதிடராக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த குருமார்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே உங்களுக்கு அறிவை மட்டுமே வழங்குகிறார்கள். இந்த அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய அறிவு, அவர்களின் குருநாதர் அவருக்கு கொடுத்தது. இந்த நேரத்தில் என்னுடைய குருநாதர் தம்புரான் சுவாமி அவர்களின் பொற்பாதம் தொட்டு நான் வணங்கிக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் குருநாதர் அல்லது உங்களுக்கு பிடித்த குருநாதர், அருகில் இருக்கும் குருநாதருக்கு உங்களால் முடியுமோ அதை செய்யுங்கள். குரு பகவானை வழிபடுங்கள். வாருங்கள். திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம், பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். அதிகாலை 2:32 வரைக்கும் சதுர்த்தி திதி, அதன் பின்பு பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி, நான் பிறந்த திதி. காலை 8:26 வரைக்கும் சித்திரை நட்சத்திரம், அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு பூசம் வைநாசிகம், சுவாதி நட்சத்திரத்துக்கு ஆயில்யம் வைநாசிகம். மாலை 3:17 வரைக்கும் விருத்தி நாம யோகம் இருக்கிறது. விருத்தி நாம யோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு துருவம் நாமயோகம். துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதிகாலை 2:32 வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு மாலை 3:06 வரைக்கும் கௌளவம் சனி. அதன் பின்பு தைத்துலம் சுக்கிரன். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம். அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொன்னுச்சுன்னு பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை வாங்க, வெள்ளிக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தொடர்ந்து நாம் பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. குருவே வாழ்க.
ॐ नमः शिवाय।